ஹை ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Jaya Agricultural College பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். காலேஜ் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, என்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது, பிளேஸ்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் ஃபார்ம் ஃபெசிலிட்டிஸ்லாம் எந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுறாங்க, இந்த டீட்டெயில்ஸ்லாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்க எந்த ஒரு ப்ரைவேட் காலேஜஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Jaya Agricultural College பார்த்தீங்கன்னா Jaya குரூப் ஆஃப் எஜுகேஷனல் இன்ஸ்டியூஷனில் இருக்க ஒன் ஆஃப் the institution. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா Jaya எஜுகேஷனல் ட்ரஸ்ட் மூலியமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜ் கோயம்புத்தூர்ல இருக்க தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட் ஆயிருக்கு. எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி, Thiruvallur டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆயிருக்கு. இது ஒரு செல்ஃப் சப்போர்ட்டிங் பிரைவேட் காலேஜ். 2019இல் BSc Hons in agriculture course 106 இன்டேக்கோட provide பண்ணியிருக்காங்க. இங்கே என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா crop management, crop improvement, crop production டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் provide பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலேஜில் அட்மிஷன் ப்ராசஸ்க்கு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏயூவோட ஆன்லைன் அப்ளிகேஷன் மேண்டேட்டரியாக இருக்குது. 4 இயர்ஸ் டியூரேஷனில் இருக்க பிஎஸ்சி ஹோன்ஸ் இன் அக்ரிகல்ச்சர் கோர்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு soil science, water resource management, land surveying, biotechnology, plant breeding and genetics இந்த மாதிரி இன்னும் சில டாபிக்ஸ் எல்லாமே டீச் பண்ணுவாங்க. அடுத்த கேம்பஸில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா auditorium, play ground, laboratories, library, farm ஃபெசிலிட்டிஸ்லாம் provide பண்ணுறாங்க. காலேஜில் எவ்வளோ ஃபீஸ் போயிட்டுருக்கு, காலேஜோட ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இதுவரை சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற காலேஜ் அண்ட் கோர்ஸ் பற்றின யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களால் உடனே தெரிஞ்சுக்க முடியும். Thanks for வாட்சிங்.